என்னை அழைத்து இப்படி ஒரு விருதை கொடுக்கிறார் என்று நினைக்கும் பொழுது நான் எப்படி நன்றி சொல்வது என்று தெரியவில்லை. இந்த திரையுலகத்தில் ஒரு விஷயம் என்னென்னா, நாங்கள் வெளிச்சத்தில் வேலை செஞ்சுட்டு இருட்டில் நாங்கள் எங்களுடைய வெற்றியை தேடுவோம். அதுபோல் ஒரு இண்டஸ்ட்ரி இந்த இண்டஸ்ட்ரி. இன்றைக்கு இருக்கிற மாணவர்கள், நம்ம காலையில் எந்திரிக்கும் போது நம்ம தாய் முகத்தை, மனைவி முகத்தை, நம்மளுடைய சொந்த முகத்தை, நம்ம கூட பிறந்த முகத்தை எல்லாம் பார்ப்போம். ஆனால் இந்த கல்லூரியில் ஏசி சண்முகம் சார் இங்கே இருக்கிற ப்ரொஃபஸர்ஸ்க்கும் இருக்கிற மிகப்பெரிய பாக்கியம் என்னன்னா, அவங்க தாய் தந்தையை பார்ப்பதைப் போல, மனைவியை பார்ப்பதைப் போல மிக உயர்ந்த மாணவர்களை தினமும் பார்த்துட்டு இருக்காங்க. அருமையான மாணவர்கள். இதை விட ஒரு கொடுப்பனை ஒன்றும் கிடைக்காது. எப்படி எங்களுக்கு சினிமா கிடைச்சது அது மாதிரி மாணவர்களுடைய முகம் பார்ப்பது அவ்வளோ பெரிய ஒரு பாக்கியம். அதனால் உங்களை எல்லாம், நீங்கள்லாம் எதிர்காலம் எல்லாமே உங்கள் கையில் தான் இருக்குது. இனி நம்ம சினிமாவில் டெக்னாலஜியில் உயர்ந்துக்கிட்டே இருக்கும். ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஏதாவது அட்வைஸ் பண்ணுங்கன்னு என்ன கேட்டால் நான் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அட்வைஸ் பண்ண மாட்டேன். இனிமேல் ஸ்டூடெண்ட்ஸ்கிட்டேருந்து கற்றுக்கிறதுக்கு தான் நம்ம இருக்கோம்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா எல்லா நாளும் டெக்னாலஜி வளர்ந்துக்கிட்டே இருக்குது, மேலும் மேலும் போய்கிட்டே இருக்குது. இனி ஏஐ வருது. ஏஐயை நீங்கள்லாம் பார்க்கணும், நீங்கள்லாம் ஃபாலோ பண்ணணும், அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும், அதை படிக்கணும். அதுதான் உங்கள் வாழ்க்கை, அதுதான் உங்கள் ஃப்யூச்சர், அதுதான் உங்களை மிகப்பெரிய உயர்வுக்கு கொண்டு போக போகிறது. அது எப்போ, எப்படி, எந்த ரூபத்தில் எந்த டெக்னாலஜி எப்படியெல்லாம் வளரப்போகுதுன்னு ஒன்றுமே புரியல. இன்றைக்கி ஓடிடின்ற ஒரு பிளாட்ஃபார்ம் சினிமா அப்படின்ற ஒரு தொழிலை வேறு ஒரு இடத்திற்கு கொண்டு சென்று விட்டது. எப்படி நம்ம ஒரு லாங்குவேஜில் படம் பார்த்தோமோ, 4 லாங்குவேஜில் படம் பார்த்தோமோ, இப்போ பேன் இண்டியாவில் படம் பார்த்துட்டு இருக்கோம். எல்லாமே வீட்டுக்கு வந்துடுச்சு. மிகப்பெரிய திரைப்படம் எல்லாம் வீட்டுக்கு வந்துடுச்சு. இந்த படம் திரையரங்கிலே பார்க்கலாம், இந்த படத்தை ஓடிடியில் பார்க்கலாம் என்ற அளவுக்கு எல்லா மாற்றங்களும் வந்துவிட்டது. அந்த நேரத்தில் பார்க்கும் பொழுது எங்கள் சினிமா தத்தளித்து கொண்டிருக்கிறது. இந்த சினிமாவை மிக உயரத்தை கொண்டு வந்த உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி. இன்று எங்களுக்கு இப்படி ஒரு வாய்ப்பை கொடுத்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும், எங்களை தேர்ந்தெடுத்த அத்தனை பேருக்கும் நன்றி. மாதா பிதா குரு நல்ல நண்பன் தெய்வம். அதை போல் நான் ஒரு வார்த்தை சொல்லுவேன் எப்பவுமே, யார் பெரிய கோடீஸ்வரன், கோடி கோடியாக பணம் வச்சிருக்கவன் இல்லை, லட்ச லட்சமாக தங்கமோ வைரமோ வைடூரியமோ வச்சிருக்கவன் இல்லை, ஏராளமான ஏக்கரில் நிலம் வச்சிருக்கவன் இல்லை. யாருக்கு நல்ல தாய், நல்ல தகப்பன், நல்ல மனைவி, நல்ல குழந்தைகள், நல்ல நண்பர்கள் கிடைக்கிறாங்களோ அவங்க தான் பணக்காரன்.